Hi, I'm Dr. Shobha Girish, gynec and obstetrician. I'm at Dr. Shobha Girish Gynec and Aesthetic Center at 13th Main Road, Anna Nagar. So, இன்னைக்கு என்ன டாபிக் பேசலாம்? வஜைனல் வாஷ் ரொம்ப ஹைப்பில் இருக்காது இப்போ, கரெக்டாக? வஜைனல் வாஷ் எல்லாருமே யூஸ் பண்ணுறது. நம்ம டெய்லி யூஸ் பண்ணணுமா இந்த வஜைனல் வாஷ்? அப்படி பார்த்தா கண்டிப்பாக தேவையில்லை. சரி, நம்ம vagina it's very clean. Okay, நம்ம by nature it is very clean area only. And வஜைனாக்கு எப்போவுமே அந்த ஃப்ராக்னன்ஸ் இருக்காது. Okay, it has a mild smell. So அந்த ஸ்மெல்லு தான் வஜைனாவோட ஸ்மெல்லு. ஓகே, ஸோ நம்ம வஜைனா எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஃப்ராக்னன்ஸ் இருக்கணும்னு நினைக்கவே நினைக்கக்கூடாது. And why we don't have to use the vaginal wash regularly? நமக்கு வஜைனால குட் பாக்டீரியா இருக்குது, பேட் பாக்டீரியா இருக்குது. ஸோ அந்த குட் பாக்டீரியா தான் நம்ம எப்போவுமே நம்ம வஜைனாவை ப்ரொடெக்ட் பண்ணுற. ஏதாவது ஒரு பேட் பாக்டீரியா வரும்போது அதை கில் பண்ணி நம்மளே ப்ரொடெக்ட் பண்ணுறது அந்த குட் பாக்டீரியா தான். ஸோ நம்ம இப்போ ஒரு வஜைனல் வாஷ் யூஸ் பண்ணுற அது இருக்கும்போது அந்த குட் பாக்டீரியா கூட அது எஃபெக்ட் ஆகலாம். Because see, everything is chemical. Okay, so ஒரு கெமிக்கல் நம்ம அதுக்கு எஃபெக்ட் ஆகுமா இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக அது எஃபெக்ட் ஆக போகிறேன். நம்ம நேச்சர் இது பேரியரே பிரேக் பண்ணி தான் அந்த கெமிக்கல் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அந்த கெமிக்கல் யூஸ் பண்ணும்போது அந்த குட் பாக்டீரியா கூட நமக்கு எஃபெக்ட் ஆகிடும். ஸோ அதனால நமக்கு என்ன ஆகும், அந்த bad bacteria start growing up and we will get infection. அதனால ஓ அப்போ வஜைனல் வாஷ் யூஸே பண்ணக்கூடாதுங்களா? கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். இப்போ உங்கள் டாக்டர் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன், இப்போ நீங்கள் ஒரு இன்ஃபெக்ஷனுக்காக ஒயிட் டிஸ்சார்ஜ், ஒரு இச்சிங் அந்த மாதிரி சொல்லிட்டு நீங்கள் உங்கள் டாக்டரை கிட்ட போகிறேன். அந்த டாக்டர் உங்களுக்கு ஓகே செக் பண்ணதுக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் வஜைனல் வாஷ் யூஸ் பண்ணணும் அப்படி சொல்லியிருந்துச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி எந்த டாக்டரும் உங்களுக்கு கண்டினியூஸாக நீங்கள் டே டு டே பேசிஸில் வஜைனல் வாஷ் யூஸ் பண்ணிக்கணும்னு கண்டிப்பாக சொல்ல மாட்டேன். ஸோ அவங்க என்ன சொல்லுவேன்னா, ஓகே இந்த டைம் நீங்கள் இந்த கோர்ஸ் ஆஃப் மெடிசின்ஸ் எடுக்கிற அந்த டைமுக்கு நீங்கள் வஜைனல் வாஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. Because அந்த டைமில் உங்களுக்கு பேட் பாக்டீரியா தான் உங்கள் வஜைனால ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் வாஷ் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக you will have an improvement in your infection. So அது ஒன்று பண்ணலாம். அண்ட் எப்பப்போ யூஸ் பண்ணலாம் வஜைனல் வாஷ்? இப்போ இல்லை இன்ஃபெக்ஷன் இல்லாத டைமில் எப்பப்போ யூஸ் பண்ணலாம்? இப்போ நீங்கள் ஒரு லாங் ஜேர்னி போயிருக்கு, okay, and you are using many common toilet அந்த மாதிரி இருக்குது. அண்ட் நைட் வீட்டுக்கு வரும்போது you are feeling some uncomfortable feeling அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் ஓகே கண்டிப்பாக வஜைனல் வாஷ் யூஸ் பண்ணலாம்.
இல்லை நீங்கள் ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்குது and long time you are using that common bathroom, அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் பண்ணலாம். Otherwise you don't have to use it. And once in a while, once in a week, you feel like okay, you will be scrubbing your body, face mask இதெல்லாம் போடும்போது maybe you can pamper your vagina too. அந்த டைமில் வேணும்னா நீங்கள் அந்த vaginal வாஷை யூஸ் பண்ணலாம். But I suggest not to use it daily basis because some people are too much of into cleaning. Okay, நான் க்ளீனாக இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்னா vaginal wash like some people will use 3 times a day. Okay, இதெல்லாம் ரொம்ப தப்பு. அந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அண்ட் சம் பீப்புள் லைக் இப்போது மெயின்லி என்னென்னா இந்த மாதிரி பார்ட்னரை இம்ப்ரெஸ் பண்ணலாம் அந்த மாதிரி சொல்லிட்டு கூட சில பேர், ஈவன் சில பேர் என்ன யூஸ் பண்ணுறேன்னா பர்ஃப்யூம்ஸ் கூட யூஸ் பண்ணுறேன், லைக் வஜைனாக்கு பர்ஃப்யூம் அதெல்லாம் தேவையில்லை. உங்கள் வஜைனாவுக்கு இருக்கிற ஸ்மெல்லு தான், that is the natural smell of your vagina and that is your smell. And you start loving it first. Okay, don't feel like okay அது ஏதோ ஒரு தப்பான விஷயம், I should not smell that way, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. First you accept that, okay, that is your smell, okay, that, and then your partner will accept that. So first you accepting your body is very important. Thank you.